Come on guys. Come on டா மான்ஸ்டர்.
யாரு இவன் குறுக்க வந்து விழுகுறான்?
பொறுமை பொறுமை, டீம் அப் டீம் ஐ டீம் ஐ.
யாரும் அடிச்சா?
நித்தி குறுக்கால
இடத்துல இருக்கிறான்லாம் கன்ஃபார்ம் தெரியல. ஆ பார்த்துட்டேன்
எங்க இருக்கான்?
மேலே.
ஐயோ கீழே போட்டேன்டா நேடு மான்ஸ்டர்.
அம்மா சாக்குன்னு.
ப்ரோ
ஏ நடுவில் நடுவில் மாப்பிள்ள வரா மாப்பிள்ள, உங்கள்கிட்ட படிக்கல தான் வரான், ஜாக்கிரதா. அப்படியே ஆமாண்டா படிக்கல தான் நிற்கிறான்.
படிக்கட்டுல வரானா?
அந்த அங்கே நின்ட்டான், வரல வரான் வரான் இதோ போறான், குதிச்சா போயிட்டான், ஓடுறான்.
வரல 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 வரல.
நான் நம்பர் உண்டு தான் வரான். அவ்வளோதான்டா. யாரா நீ டேய்? நான் ஒரு ஐக்யூ ப்ளே பண்ணா கேப்பில் பூந்து வந்து அடிக்கிற.
எல்லாம் அடிக்கிறான்.
ஏண்டா நானும் அடிக்க கூடாதாடா?
நித்திலாம் அடிக்கிறாங்கிற.
எல்லாம் அடிக்கிறான் போய் அவன்
கன்றாய் பிடிச்ச ஜோனே ஏன் இவ்வளவு வேகமா ஓடுது?
எனிமி இருக்கான். அவன் நாக்கு பண்ணி சொல்ல கில்ல திருட்டு வந்துட்டான் ஃப்ரெண்ட்.
ஓகே அவன் டீம்
ப்ரோ இப்படி கேவலமா இருக்கு?
ப்ரோ ப்ரோ ஜோன் ஏன் ப்ரோ இவ்வளவு வேகமா
அடி ப்ரோ.
அடிக்கிறீங்களா அவன்?
ஓடுது?
ப்ரோ நான் ஆளே அடிச்சுட்டு.
நான்
ஐயோ ப்ரோ ப்ரோ விட்டுருங்க ப்ரோ.
ஆள் அடிச்சா அவன் டீம்மேட் சும்மா இருப்பானா?
அதான் செத்தார்.
அவன் டீம்மேட்லடா, திருந்தது அவன் இல்லடா. தண்டா காண்டாயிட்டான். ஆள் அடிச்சிருந்தா கூட சும்மா இருப்பான். நான் ஸ்குவாடோஸ் போயிடுறேன், நான் சேஃப் தான், எனக்கு பிரச்சனை இல்லை. நீ சேஃபாக இருந்துக்கோ.
என்கிட்ட ஏறுறானே அவன். நான் வந்துட்டானே.
நீ எதுக்கு அந்த சைடு போன முதல்ல? நான் அந்த சைடு வரவே இல்லை முதல்ல. என்னடா பண்ணுறது? ஆள்
யாரா அவன் புதுகன் வச்சு இப்படி சுத்துறான்?
அவனை தான் நான் அடிச்சிட்டியா?
ஒருத்தன் தான் டீம்மேட்.
அவ்வளவுதான்.
அடிச்சான் அடிச்சான்.
சாலா என்ன அடி அடிச்சா தெரியுமாடா என்ன?
ஜாலியா இருக்கியா?
ஏய் பூமராஜ் என்னையா நைட்டெல்லாம் எங்கேயா போகிற? ஆள் கீர் செட் பண்ணிட்டியா? வரவே மாட்டேங்கிற.
நீ ஏன் ஆள் காணாம போயிடுற?
ஓ 8:30 to 10 live போடுறப்பெல்லாம் நீ காணோம், எங்கேயாச்சும் போயிடுற.
எங்க போற?
விஜய் ப்ரோ
நீ எதுக்கு 8 to 10 live போடுற?
shouting போறாங்க.
10 மணிக்கெல்லாம் லைவ் போடுவ.
ஏன் ப்ரோ இப்ப 8:30 to 10 போடுறீங்க?
இவரு
10 மணிக்கு தானே பொங்க போடுவீங்க.
ஃபேஷனா கேமிங் திருட்டை பத்தி கேக்குறாங்க, சொல்லுங்க, நீங்க கிளியரா சொல்லுங்க.
கம்மிட்டட் ஆகிட்டேன்டா.
ஃபேஷனு
திருட்டை பத்தி கேக்குறாங்க.
நித்தி சொன்னேனே கேட்டுச்சா?
திருட்டு
புரியல எனக்கு. ஃபேஷன்னு
அவன் வீட்டில்
அந்த 10 10
என்ன ப்ரோ
திருடிட்டாலாம் கேட்குறான்.
திருடுனாங்கல்ல,
நான் சொன்னது கேட்கலையா?
அதுவா?
அது
நீங்க என்ன சொன்னீங்க?
இல்ல ப்ரோ, தேவையில்ல.
கம்ப்ளீட் ஆகிட்டா அப்படி தான்டா போவாங்க அப்படின்னு கேட்கலையா?
பக்கத்துல எட்டாம் அதிசயமா ஒரு அதிசயம் நடந்துச்சுடா.
கமிட் ஆயிட்டீங்களா?
அதிசயத்தினாலதான்
கமிட்டட் ஆகிட்டேன்டா.
கமிட் ஆயிட்டாரு.
கமிட் ஆயிட்டாரா நிஜமாவா?
ம் நீ வாடா நேற்று டெய்லி லைவுக்கு. ஏ எங்கடா அடிக்கிற?
நான் கொஸ்டான் பாருங்க.
இன்னொருத்தர் செம்ம போ போ குதிரை குதிரை குதிரை.
அவன் அடிக்கிறான் பாருங்க, குதிரையில ஓடுறான் பாருங்க.
வாவ்
இன்னொருத்தர் நல்ல ப்ரோ, போ ப்ரோ.
நான் போறானா, நீ பார்த்துக்கோ.
ஜாலியா இருக்கியா?
அவரே தான் பண்ணுவான். வாங்க நானும் வரேன்.
கண்ணை லோட் பண்ணுறேன், போய் மாட்டி செருப்படி வாங்கிறேன். என்னடா நடக்குது இங்க? என் கூட இருந்தவ எங்க? ஹீல் பண்ணி விட்டுறணும் ஆண்டவா.
என்ன ப்ரோ பண்ணி வச்சிருக்கான்?
ஐயோ
அட பண்ணாட,
இல்லையா?
என் ப்ரோ இதனாலதான் நான் அன்னைக்கு நான் உன்கிட்ட சொல்லும் போது எல்லாரும் வந்து இப்படி சொல்றீங்கன்னு சொன்னியா?
டீம்மேட்டை ரிவைவ் பண்ண கொடுத்துறியாடா உனக்குலாம்.
இல்ல இந்த கிளி
என்ன அது?
இவர் நிஜமா கமிட் ஆயிட்டாரா என்ன பொய்
பண்ணிட்டு பார்ப்போம்.
ஏ என்னடா ஹரி நம்ம மாட்டேங்க
சொல்றாரா?
கேட்டா
சொல்றாரு, நம்ப மாட்டேங்கிறான்.
அப்ப ஏன் ப்ரோ அவர் லீவ் போடுறாரு சொல்லுங்க பாப்போம்.
ப்ரோ கமிட் ஆயிட்டான். அது தெரியுமா உங்களுக்கு?
அப்படியா?
என்னது?
ப்ரோ அதுதான் பப்ஜி ஆட சொல்றேன்.
ரெண்டு பீடிகளும் வந்துருக்குங்க.
மறுபடியும் பிரேக்கப் ஆகணும் அப்படின்னு.
ஆளாளுக்கு ஆள் வச்சு
பா லாக் அடி ஜோனுக்குள்ள வந்துடு.
ஓ, என்ன பத்தி சொல்லிட்டு இருக்கான் அவன்.
இங்கே ஒரு ஸ்குவாட் ஹவுஸுக்குள்ளடா மில்டால, அது போகுமா? போனதே இல்லை.
ஆனா லேக் ஆகுது, சென்டர் ஆகுது,
எனக்கும் தான் ஆகுது. உட்காந்துறான் நினைக்கிறேன் மேலே.
பயமா இருக்கு எனக்கு இந்த இடத்துல.
ஏய் எனக்கு மேல ஆளு ப்ரோ, ஸ்னைப்பர்ல அடிக்கிறான் ப்ரோ.
ஆமா ஆமா ப்ரோ, அது மேல உட்காந்துருக்கான்ல,
சொல்ல இப்போ ஹரிக்கு பின்னாடி ஆளாமா ஸ்னைப்பர் அடிச்சானாமா. இப்போ நம்ம எங்கேயாச்சும் போகணும். எங்கே போகிறது?
அவுட் ஆஃப் ஜோன்ல இருக்கானுங்க, அவனுங்க வருவானுங்க பாருங்க.
லாபி போயிடலாம்.
ஸ்குவாட் ஹவுஸ்ல ஆளா என்ன?
ஆமாண்டா ஆள்றா.
புலந்து விட்டான்.
சொன்னல 90 சொன்னல
ப்ரோ அதெல்லாம் ஃபர்ஸ்ட் சொல்ல வேணாமா?
அவர்தான் அவ்வளவு தெளிவா சொல்றாரு ஆள்.
நாங்க எதுக்குடா காம்பவுண்ட் கட்டி பிடிச்சி உட்காந்துக்கிறோம்? இங்க போய் தலையை சுத்தம்.
செத்தா அடுத்தது.
அவ்வளவுதான்.
உனக்கு தெரியும்ல, நீ ஏன் வாண்டடா போய் அடி வாங்க?
அவன் நாக்கு கோஜோ நாக்கு வா வா
அவன் நாக்கு ப்ரோ, அவன் நாக்கு, அவன் நாக்கு.
அதான் கிட்ட போய் கேட்டா
வா வா, அவன் தான் போயிருவானே.
மான்சர். ஓ
அவன்
நீ செத்துருது.
my காட், ஏ ஃபுல்
பின்னாலே ஆளு ஓடிருங்க.
டீமா முடிச்சு விட்டீங்க 90s gamer.
90s ஏஎம்ஆர்ல அடிக்கிறான் வச்சு ஏடபிள்யூஎஸ்ல ப்ளூ கலர் வீடு போ, அங்க போ.
ஐயோ ஐயோ, ஓட்டம்தான் தேவை.
ப்ளூ வீட்டுக்கு போய் அடி பிரிச்சிடலாம் அவனுங்கள.
பாரமோ தலையில அடிங்க சார்.
அப்புறம் புழுக்கு புழுக்கு அடிக்கும்.
ஏய் இது மில்டாவா? மில்டாவே மாறின மாதிரி இருக்கு.
ப்ளூ வீட்டுக்கு போயானா இங்க வர
இல்லடா, அதே மில்ட்ட தான்டா. எங்கடா மாறிச்சு?
ஐயா நீங்க எந்த அப்டேட்டுக்கு அப்புறம் விளையாடுறீங்க?
வேற ஹவுஸ்லாம் இருக்கே ப்ரோ.
இத
நான் அப்டேட்டுக்கு அப்டேட் விளாடுறேன், அதான் மில்டாலாம் வரதில்ல.
போடாம பாரு நேடா, மூக்கு மேலே போட்டான் பாரு, நேடா நேடா போட்டான் பாரு ப்ரோ. அவன் போடாம பாரு ப்ரோ, பாரு ப்ரோ, ஐக்கு மேலே போ.
கதவு உடையா 90s
கீழே மேலே சண்டைக்கு போகுது நடக்குது அவங்களுக்குள்ளேயே.
கதவு உடையா, அதான் தெரியும்.
கீழே ஓடுறான் பாரு ப்ரோ.
ப்ளூ கலர் பதினஞ்சு
ஆல்ரெடி போட்டுவிடு.
ஏன் கரடி போட்டுட்டேன்?
போட்டு போட்டு கரடி நாக்கு ப்ரோ.
யோ 6x போட்டு விட்டயா.
அவன் என்ன அடிச்சவன் நாக்கு ப்ரோ.
அடே
நீ முதல்ல கதவு உடைய, கதவு உடைச்சாதான் வாட்டமா இருக்கும் அடிக்க.
என்ன அடிச்சவன் நேர்ல நாக்கு போய் புஷ் பண்ணிருங்க. மேல இருக்கவன் நாக்கு.
செத்துட்டான் பாருங்க அவங்க கீழே.
கை நடுங்கு.
கேட்டான்.
என்னையா போடுறவ மட்டும் கை நடுங்குது?
அது அப்படிதான், அதுக்கு ஒண்ணும் பண்ண முடியாது.
கொஞ்சம் போ,
புஷ் பண்ணி அடி ப்ரோ. ப்ரோ கோஜோ செத்துட்டான் ப்ரோ. அடுத்தது நீ
அவனா நேடு போடு
ஆ அண்ணா ஓ
போடுறான்.
அவன் போட்டான் பாருங்க.
கதவு உடையானா கேட்க மாட்டேன்ட்டே. வேற அவன் கதவு திறந்துட்டு வந்து போடுறான். யோ நீ கதவை மட்டும் உடையா, வெறித்தனமா இருக்கும்யா.
ஓடுறான் பாரு, இப்போ ஒரு நேடு விட்டு போடாம பாருங்க.
மறந்துட்டான். மேலே இருந்து உட்கார போறான்னு நினைக்கிறேன். எல்லாம் ஒரு பொழப்பு போடடி. அப்புறம் காய்ஸ், வீட்டில் என்ன குழம்பு, என்ன சாப்பிட்டீங்க?
உக்காந்துட்டாரு ப்ரோ.
என்கிட்ட எவ்வளோ காசு இருக்குது?
ப்ரோ ப்ரோ புஷ் பண்ணு ப்ரோ.
ஐயோ
போ ப்ரோ.
110 ரூபா இருக்குது.
ஏன் ப்ரோ கேம்ப் அடிக்கிற?
இருடா,
எங்க ப்ரோ போற?
நல்ல வேலை பார்க்கல. பார்த்து
பயத்துல எப்போ பண்றாரு அவ்வளவுதான்.
என்னன்னவா 6 கில் வச்சுட்டு
ஷாப்பிங் பண்றா ப்ரோ.
சைக்கிள் எடுத்துட்டு போயா?
ஏ பஞ்சர் ஓட்ட போறியா வந்து?
யார் சோன்ல சைக்கிள் எடுத்துட்டு போனா
யாரா குரங்கு
90s camera மாறிட்டேன் நானு.
போட்டு சோக்கு.
இந்த வீட்டுல தானே இருந்த.
ஓ அப்படிதாயா போயிட்டு ஐயோ அங்கே அங்கன்னு போயிட்டு வந்தியா? ராஜ் கேமிங் லைவ்லாம் பாரியா அப்படி விளாட்றான்ட்டு. முன்ன பின்னன்னு போயிட்டு வந்தா தான் ப்ரோ பிளேயரு. ஒரே இடத்துல இருந்தா ப்ரோ பிளேயரா?
ப்ரோ நீங்க கார்
ம்
ஏன் ப்ரோ மத்தவங்க ஆடுறத பத்தி ஆடுறீங்க?
98 கலையரசன் ப்ரோ, போய் அடி ப்ரோ.
வாராஸ். ஓ ஏ குரங்கு, உங்க கூட
இங்க பாத்தீங்களா ஹெலிகாப்டர் கடாரம்.
அவ்வளவுதான்.
விளாண்டதுக்கு நான் செருப்பா அடிச்சிருப்பேன் நேரம்.
ஆ 90s gamer.
நாங்க ஹெலிகாப்டர் கேட்பாங்க.
சாவடிக்கிறான். டேய் போங்கடா அந்த பக்கெட்டு, சாவடிக்காம போங்கடா,
ஆ 90s gamer.
வராம
ஏய் அடிக்கிறானே.
போடாங்கிட்டு. யார் எழுந்து யார் சீனம்?
ஆஃப்லைன் போயிட்டான்.
நேடு போட்டுட்டு ஆஃப்லைன் போறானா?
பேண்டேஜ் போடியா?
டேய் இந்த கம்பெனி வேற ஆஃப்
பேண்டேஜ்
ஏன் ப்ரோ
பண்ணி தொல்லையா,
கேட்டாயா?
ஆஃப்லைன் போய் என்ன போறீங்க?
சாவடிக்கிறானுங்க. இப்போ ஆஃப் பண்ண முடியாது அந்த கருமத்தை, சாவடிக்கிறானுங்க போய்கிட்டு.
முடியாது.
போய் தொலைங்கடா. டேய் இந்த நைட் டைம் கொசு கூட ரொம்ப மோசமாக்குறீங்கடா, போங்கடா அந்த பக்கெட்டு.
அங்க வேற வாயை பத்தியா குரங்க எகிரும்போது.
ஆ ப்ரோ புஷ் பண்ணு ப்ரோ, புஷ் பண்ணு ப்ரோ.
ப்ரோ நீ குதி ப்ரோ, 90s bro.
ஐயோ சாவடிக்கிறானுங்களே, குதிச்சுதான் படி வாங்க
புஷ்.
வந்துட்டானுங்க.
ஏய் கார் வருது ப்ரோ.
ப்ரோ எங்க ப்ரோ போற?
இல்ல ப்ரோ.
அந்த ஸ்குவாடா சுத்திட்டான்.
போடியா போடியா.
அப்படியே போடக்கூடாது. ஏன் போட்டாரே?
அவர் போட்டானா நாக்காக மாட்டான், அது வேற விஷயம்.
அவன் அங்க போய்
ஏ நெவுந்து தொலைங்கடா, சூ
அடிக்க.
அடிக்குது
தள்ளி தொலைங்கடா. ஏ அடிச்சு மூஞ்சி அடிச்சிடா, தள்ளுங்கடா தயவு செஞ்சு.
போறான் ஹீல் பண்ண.
யோ உனக்கு தள்ளப்பட்டுறாருங்க பைத்தியக்காரனுங்க.
ப்ரோ. சீக்கிரமா எனிமி ப்ரோ, ஒரு நேடு போடு ப்ரோ.
டேய் ஐயோ
அவ்வளவுதான்.
ஐயோ கீழே விழுந்துட்டேன். அப்பாடா போட்டேன்.
டேய் சனி முடிச்சவங்களா, ஏன்டா சாவடி? நீங்களா ஒரு டீம்மேட்டாடா தற்கூரி நாய்ங்களா?
இதான் ரியல் டீம்மேட்ஸ்.
சோ இவனுங்களை டீமா வச்சுக்கிறது சாவடிக்கிறானுங்க அவனுங்க பைத்தியக்கார நாய். வெறி கொண்டு ஒரு மேட்ச் ஆடி இருந்தா குதிச்சு குதிச்சே சாவடிக்கிறானுங்க. சரி காமன் கைஸ், இவங்களை வச்சுட்டுலாம் விளங்காது கைஸ், விளங்கவே விளங்க.
ஏ.